குறிச்சு. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை குறித்து நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வார்த்தை என்ன? இந்த வார்த்தை ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தை என்கிட்ட நீங்க கொடுத்தீங்க? ஏன் இன்னார் மூலமா பேச வச்சீங்க? ஏன் இதை என்கிட்ட இந்த காரியம் இது ஏன் எனக்கு சிந்தனைக்கு வந்துகிட்டே இருக்கு? இது உண்மையா பொய்யா? இது என்னது? இது எப்படி நடக்குதுங்கிறத தேவ பிள்ளைகளை நீங்கள் சிந்திக்க தேவ சமூகத்துல முதல்ல கொண்டு போகணும். ஹல்லேலூயா. ஒரு காரியம் நம்ம வீட்டுல செய்யறோம்னா என்ன பண்ணணும்? முதல்ல தேவ சமூகத்துக்கு கொண்டுட்டு போனாத. ஆண்டவரே இந்த காரியம் நான் செய்ய போறேன் வீட்டுல, ஆண்டவரே இந்த மாதிரி காரியங்களை வீட்டுல ஒரு விசேஷம் வைக்க போறேன், இதே மாதிரி செய்ய போறேன். முதல்ல நீங்க தேவ சமூகத்துக்கு கொண்டுட்டு போனாதான் அது நல்லதா இல்ல கெட்டதாங்கிறது தேவன் உங்களுக்கு அறிவிப்பார். அவர் அறிவிக்கக்கூடிய இடம் எங்க? சபையில் அறிவிப்பார், உங்களுக்கு ஊழியக்காரன் மூலமா அறிவிப்பார். ஹல்லேலூயா. அப்படி இல்லைன்னா நீங்க எங்கேயாச்சும் போயிட்டு இருப்பீங்க, உங்க சகோதர சகோதரோட நீங்க பேசிட்டு போயிட்டு இருப்பீங்க. அப்ப தேவன் உங்களோட கூட பேசுவார். ஹல்லேலூயா. அப்ப கவனமா இருக்கணும். நீங்க ஆராய்ந்து பாருங்கள், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே. முடிவில்லாத வாழ்க்கை இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களே, வேத வசனத்தை படிச்சுதானே.